மக்களே, வாழ்க வளமுடன் நலமுடன், வாழ்க வையகம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க. எல்லாருக்கும் முருகனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணுன்ற மனசார நான் வாழ்த்துக்கிறேன். முதல்ல எல்லாருக்கும் நன்றி. நம்ம யூடியூப் சேனல் நல்ல நிறைய சப்ஸ்கிரைபர்ஸோட நல்ல ரீச் ஆகிக்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் உங்களோட பேராதரவு. அதை தவிர முக்கியமாக இன்னொன்று என்னென்னா முருகரோட தனிப்பெரும் கருணை. இந்த பதிவு என்ன, நம்ம எந்த எதை பற்றி நான் சொல்ல போகிறேன்னா, திருச்செந்தூர் கோவில் வந்து பார்த்திங்கன்னா குடமுழுக்கு விழா திங்கட்கிழமை ஏழாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை காலை ஒன்பது பத்து முப்பது மணிக்கு. ஸோ திருச்செந்தூர் நம்ம இப்போ இருக்கிற கோவிலில் எல்லாரும் இப்போ அதிகமாக போய்கிட்டு இருக்கிறது, எல்லா முருகர் கோவிலுக்கும் போனாலும் அறுபடை வீடு அவ்வளோ ஃபேமஸ்ஸு. எல்லாருக்கும் பக்கத்தில் இருக்கிற கோயில் எல்லாம் போனாலும் எல்லாரும் போயிட்டு வரணும். இப்போல்லாம் முன்னெல்லாம் காசி கயா தான் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது போயிட்டு வரணும்னு நினைப்பாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. இப்போ திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா எப்போ வேணாலும் போகலான்ற மாதிரி இருக்குது நம்மளோட. ஸோ எல்லாரும் எதிர்பார்க்குற அந்த திருச்செந்தூர் கோவிலை பற்றி ஒரு பதிவு போடலாம். எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் அதோட சில அரிய தகவல்கள் சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு தெரியாமையும் இருந்திருக்கலாம். ஸோ அதை பற்றி சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ ஃபஸ்ட்டு மெயினாக என்ன சொல்ல வரேன்னா, திருச்செந்தூர் டெம்பிளில் இருக்கிற முருகப்பெருமாள் பார்த்திங்கன்னா செந்தில் ஆண்டவர், நம்ம அவரை கூப்பிடுவோம், ஓகேங்களா. அதே மாதிரி சண்முகர், இரண்டு மூலவர் இருக்கிற ஒரே கோவில் பார்த்திங்கனாக்கா திருச்செந்தூர் தான். என்னடா புதுசாக சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? கிடையாது. அதாவது சண்முகர் வந்து நம்ம கோவில் உள்ளே வந்து பூஜாமூர்த்தியை தரிசிச்சுட்டு வெளியில் வரும்போது சண்முகர் ஆறு முகமும் பன்னிரு க கரங்களும் உட்காந்து அடுத்த வெளியில் வரும்போதே அவர் தான் இருப்பார். அவருக்கு ஒரு தனி சன்னதி இருக்குது. ரெண்டு மூலவர் இருக்கிற ஒரே அறுபடை வீடு எதுன்னா திருச்செந்தூர். அது முதல். ரெண்டாவது பூஜாமூர்த்தி நான் சொன்னேன். பூஜாமூர்த்தினா என்ன என்னன்னா எல்லாருக்கும் தெரியும், சூரனை வதம் பண்ணுறதுக்காக முருகப்பெரு சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலேருந்து தோன்றவர் தான் முருகப்பெருமான். அவர் வந்து தோன்றி சூர சூரனை அழிக்கிறதுக்காக முதல்ல வீரபாகுவை தூது அனுப்புகிறார். எங்கேருந்து? திருச்செந்தூர் மலை மேலே. ஆக்சுவலாக திருச்செந்தூர் எல்லாருக்கும் மலையான்னு டவுட் இருக்கும். திருச்செந்தூர் மலை தான். என்னன்னு கேட்குறீங்களா? அது வந்து சந்தன மலை. இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, அறுபடை வீடுலேயே கடலும் மலையும் சேர்ந்திருக்கிற ஒரே கோவில் அதுதான். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மலை தான். இது மட்டும்தான் கடலும் மலையும் சேர்ந்து இருக்கும். இது ஒரு சிறப்பம்சம். வீரபாகு தூது அனுப்புகிறார். தூது அனுப்பிட்டு அவரும் போயிட்டு வர வழியில் சொல்லுவார், முருகா அண்ணா இது வேலைக்காகாது, சூரனுக்கு வேண்டியது நீங்கள் தரும் மரணம் மட்டுமே தீர்வுன்றார். சரின்னு சொல்லிட்டு படவீடை தங்கி அனுப்பி சூரனை வதம் பண்ணுறாரு. வதம் பண்ணிட்டு, ஏன்னா இங்கேருந்து தங்கி தான் போய் வதம் பண்ணுறாரு. ஆனால் வதம் பண்ணிட்டு திரும்பி இங்கேயே வருவார். எல்லாருக்கும் ஒரு இடத்துக்கு போயிட்டு திருப்பி இன்னொரு இடத்துக்கு அதே இடத்துக்கு வரணும்னா என்ன ஆசை? அந்த இடம் அவருக்கு அவ்வளோ பிடிச்சி போயிருக்குன்னு அர்த்தம். திருச்செந்தூர் அவருக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தனால தான் அந்த செந்தூரை விட்டு அவர் போக மாட்டலாம், திரும்பி அங்கேயே வரார். வந்து அவர் எப்பவுமே நித்திய சிவபூஜை பண்ணுவார். நித்திய சிவபூஜை பண்ணுறதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா அஞ்சு லிங்கங்களை, பஞ்ச லிங்கங்களை அமைக்கிறார். பஞ்ச லிங்கங்களை அமைச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கார். பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது தேவர்கள் வந்து அவரை கூப்பிடுறாங்க. கையில் பூ வச்சிருக்கார். முருகப்பெருமானேன்னு கூப்பிடும்போது அப்படியே ஒரு க்ஷணம் கூட தாமதிக்காமல் கையில் இருக்கிற பூவோடு திரும்புகிறார். தேவர்களுக்கு பூவோடு காட்சி கொடுக்குறார். அதுதான் பூஜாமூர்த்தி. ஓகேங்களா? பூ திருச்செந்தூர் கோவிலில் இருக்கிற க கையில் பார்த்தீங்கன்னா பூ இருக்கும். அந்த இதோடு அவர் தரிசித்ததுனால தான் அவருக்கு பூஜாமூர்த்தி அப்படின்றது ஒரு பேர். இன்னொன்று, திருச்செந்தூர் முருகனுக்கு என்ன ஒரு சிறப்பம்சம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, கேட்ட குரலுக்கு உடனே தாமதிக்க, ஏன்னா தேவர்கள் கூப்பிட்றாங்க, கையில் இருக்கிற பூ நம்மளாக தான் நான் இரு வர்றேன், அஞ்சு நிமிஷம் கழிச்சு வரேன், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? செஞ்சுட்டு இருக்க பொருளை அப்படியே வச்சுட்டு ஒரு ரெண்டு செகண்டோ பத்து செகண்டோ கழிச்சு தான் நம்ம வந்து ரியாக்ட் பண்ணுவோம். ஆனால் முருகர் என்ன பண்ணார், கூப்பிட்ட உடனே கையில் இருக்கிற அந்த பூவை கூட எடுத்து வைக்காம அப்படியே திரும்பி காட்சி கொடுக்குறார். அந்த ஸ்தலம்தான் திருச்செந்தூர். அதனால தான் திருச்செந்தூருக்கு ஏன் மக்கள் படையெடுக்கிறாங்கன்னா, ஒரு க்ஷணம் கூட தாமதிக்காமல் நம்ம கேட்ட வரத்தை நமக்கு அருள்றார். அதனால தான் இப்போ திருச்செந்தூருக்கு அவ்வளோ பேர் புகழ் எல்லாரும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் போவோம் வருவோம். பட் இப்போ தான் அது மீடியா மூலமாக ரொம்ப பரவசமாக. அது காரணம் முருகரோட அருள்னு சொல்லலாம். ஏன்னா முருகரோட அருள் இல்லாமல் எதுவுமே நடக்காது. நானும் சேனல் ஆரம்பித்த முதல் பதிவு முருகப்பெருமான் பெங்களூர் காட்டி சுப்பிரமணியா தான் போட்டிருப்பேன். நான் லிங்க் இதில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என்னோடய வீடியோ போட்டது அதுதான். அது மட்டும்தான் ஹையஸ்ட் வியூஸ்லேயே இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருா பார்க்கும்போது தான் என்னோடய சேனல்லே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானோட பக்கம் பக்கமாக எல்லா பதிவுலையுமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். அது அவருக்குண்டான துதிகள், அவருக்குண்டான திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அவருக்குண்டான பாடல்கள் எல்லாமே போட்டிருக்கேன். வேல்மாறல், வேல் வகுப்பு எல்லாமே அதில் நான் செஞ்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து அவரோட அருள் இல்லாமல் நம்ம சேனல் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காது. ஸோ பூஜாமூர்த்தி இன்னொன்று வந்து ஒரு சிறப்பம்சம். எப்படி திருப்பதிக்கு போனால் திருப்பம் வரும்னு சொல்கிறோமோ அதே மாதிரி திருச்செந்தூர் போயிட்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு ஏற்றம் வரும். என்னடா என்ன ஏற்றம் கேட்டிங்கன்னா, அந்த கோயிலோட அமைப்பே அப்படி தான். நீங்கள் முருகரை தரிசிக்கும் போது நீங்கள் எந்த வழியாக வேணாலும் போங்க, எந்த வாயில் வழியாக போனாலும் இறங்கி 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 போய் தான் முருகரை தரிசனம் பார்க்குற அமைப்பு திருச்செந்தூர் கோவிலுக்கு உண்டான ஒரு சிறப்பமைப்பு. அதே நேரத்தில் நீங்கள் சாமியை பார்த்துட்டு வெளியில் வர்றீங்க இல்லையா, எந்த வழியாக வேணாலும் வாங்க, ஏறி வரா மாதிரி தான் இருக்கும். இதோட தத்துவம் என்ன சொல்கிறார் முருகன்னா, நீ என்னை பார்க்க வரும்போது எப்படி இருந்தாலும் என்னை பார்த்த பிறகு உனக்கு வாழ்க்கையில் ஏற்றம் மட்டுமே வரும். அதை உணர்த்துற ஸ்தலம் தான் திருச்செந்தூர். அதோட வடிவமைப்பு கட்டிடக்கலையும் பார்த்திங்கன்னா அப்படித்தான் இருக்கும்.
நீங்கள் போகாதவங்க போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லை நிறைய பேருக்கு போனவங்களுக்கு கூட இந்த தத்துவம் தெரியாமல் இருந்திருக்கும். அடுத்த தடவை போகும்போது உணர்ந்து பாருங்கள். நீங்கள் தரிசிக்கிறதுக்கு முன்னாடி சாமி போகிற வழியெல்லாம் இறங்கி போவீங்க. அதே மாதிரி சாமியை தரிசிச்சுட்டு வரும்போது பாருங்கள், மேலே ஏறி ஏறி வரா மாதிரி தான் வரும். அதுக்குண்டான வீடியோவை நான் இதில் அட்டாச் பண்ணுறேன், உங்களுக்கு பார்த்தாலே புரியும். வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா ஏறி வரா மாதிரி தான் இருக்கும். இது ஒரு இன்னொரு சிறப்பம்சம். இன்னொன்று, திருச்செந்தூர் வந்து குருஸ்தலம்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூரை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க, இல்லை எப்போ முருகரை எப்போ வேணாலும் பார்க்கலாம், இருந்தாலும் அதுக்குண்டான ஒரு தனி சிறப்பம்சம் ஒன்று இருக்குது இல்லையா? அது குருஸ்தலம்ங்கிறதுனால குரு ஓரையில், வியாழக்கிழமையில், இல்லை எந்த நாள்லேயும் அந்த குரு ஓரையில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு உங்களை வேண்டுதல் இன்னும் அதிசீக்கிரமாக பலிக்கும். அது இன்னொரு சிறப்பு. பழைய திருவிளையாடல் எல்லாம் கடவுளுமே பார்த்தீங்கன்னா பகைவரை அழிச்சதாக தான் வரலாறு நம்ம படிச்சிருக்கோம். இவர் அழிச்சார், அவர் அழிச்சார். ஆனால் முருகர் மட்டும்தான் பகைவனையும் வாழ வைக்கும் தெய்வம். ஏன்னா சூரனை அவர் வதம் பண்ணலை, அவரை இது பண்ணிட்டு வேலாவும் மயிலாவும் மாற்றுகிறார். பகைவரையும் நல்லவங்களா மாற்றி அவரை சேவலாவும் மயிலாவும் மாற்றுகிறார். மாற்றி அவருடனே வைத்துக் கொள்கிறார். தன்னுடைய வாகனமாகவும் தன்னுடைய கொடியாகவும் வைக்கிறார். காரணம் என்ன? அந்த பகைவனையும் மக்கள் போற்றணும். ஏன்னா தவறு செய்தார், தண்டிக்க வேண்டும். மன்னிக்கல அவர், தண்டிக்கவும் இல்லை. ஆனால் அவரை மாற்றி தன் கூடவே வச்சுக்கிட்டார். இப்போது நாம் முருகரை கும்பிடும்போது அந்த சேவலையும் மயிலையும் சேர்த்து தானே கும்பிடுறோம். இது எல்லாருக்கும் கிடைக்குமா? சூரனுக்கு மட்டும் எப்படி கிடைச்சதுன்னு யோசிக்கிறீங்களா? அவர் தப்பு தானே பண்ணார், அயோக்கிய தானே தானே பண்ணார் அப்படின்னு தானே நம்ம நினைக்கிறோம். அது கரெக்டு தான். ஆனால் எப்போ அதாவது அவர் வந்து முதல்ல அவர் தம்பிகள், அவங்களோட மைத்துனன் எல்லாரையும் அனுப்புகிறார், எல்லாரையும் இறக்குறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, வந்திருக்கிறது சாதாரண வந்திருப்பது சாதாரண குமரன் இல்லை, அவர் தெய்வாம்சம் பொருந்தியவர், அவர் கைகளிலால் நாம் வந்து உண்மையை உணர்ந்து திருந்தனோம்னா நமக்கு வந்து விமோச்சனம் உண்டு அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அதை சூரன் முதல்ல ஏற்றுக்க மாட்டார். எல்லாம் வந்து இது பண்ணிவிட்டு கடைசியில் வந்து எல்லாரும் உயிர் போயிடும். கடைசியில் இவரும் போருக்கு போவார். போருக்கு போய் கடைசியில் அவர் நிராயுதபாணி நின்னவுடனே நான் உன்னை கொல்ல மாட்டேன், நீ நாளைக்கு வான்வார். அப்போ அவரோட வீரத்தையும் பார்த்துருவார், அவர் தெய்வாம்சம் பொருந்திய குழந்தையினும் தெரிஞ்சும் அவர் மனசு திருந்தும். நம் தவறு செய்து விட்டோம், நாம் அனைத்து எல்லாரையும் இழந்துட்டோம் என்னோட குணத்தினால அப்படின்னு அவர் நினச்சாலும் கடைசியாக என்ன சொல்வார்னா, நான் அவங்க சொல்லியிருக்கும்போது கேட்டிருந்தா அவங்க உயிர் போகாமல் இருந்திருக்கும், இப்போ நான் மட்டும் அதை செஞ்சேன்னா அது தப்பாக போயிடும், குமரன் கையால் எனக்கு அழிவு வந்தால் அதை விட எனக்கு பெரும் பாக்கியம் வேறு எதுவுமே இல்லைன்ட்டு அவர் போய் நின்று அவர் வந்து வதத்தை ஏற்றுக்குவார். அதனால தான் முருகப்பெருமான் அவருக்கு வந்து கருணை காமிச்சு அவரை வேலாவும் மயிலாவும் மாற்றி நம்மளை வந்து கும்பிட்ற மாதிரி வச்சுருக்கார், சேவற்கொடியாகவும்.
என்ன மக்களை, எனக்கு தெரிஞ்ச வகையில் அதோட சிறப்பம்சம் எல்லாமே சொல்லிட்டேன். இதில் இது தவிர ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, சொல்லுங்கள், அதையும் நான் ஆட் பண்ணி போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க, இல்லை உங்களால் போயிட்டு வர முடியும்னா இந்த திருக்குடமுழுக்கு விழாவில் தயவு செஞ்சு எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. ஏன்னா இதை விட ஒரு பெரும்பாக்கியம் இருக்க முடியவே முடியாது. ஸோ சூர சம இது நமக்கு வந்து குடமுழுக்கு விழா நடக்குது ஏழாந்தேதி வர திங்கக்கிழமை தான், காலை ஒம்பது பத்தரை மணிக்கு கும்பாபிஷேகம். பழம்பெரும் கடவுள் வாய்ந்த இடம். நாம் போய் நம்ம பிறவி ப ப தவறுகள் எல்லாத்தையும் திருத்தி ஒரு நமக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வர்றதுக்கு கண்டிப்பாக எல்லாரும் போயிட்டு வாங்க. முருகனோட பரிபூரணமாக எல்லாரும் கிடைக்கணும்னு சொல்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
Water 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 water.
ஒரு அச்சு அடிச்சு என்ன இப்போ?
Water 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 water.
V I P வந்தா கார்ல.
எந்த ஊர்க்காரர் அவரு?